அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்துலேங்க அதிகப்படியாக பாக்கு சாகுபடி நிறையா பண்ணிக்கிறீங்க. இப்போ கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர், அத்தானி, பவானி, சத்தியமங்கலம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாக்கு சாகுபடி பண்ணியிருப்பீங்க. பாக்கு சாகுபடி பண்ண விவசாயிகளுக்குங்க பாக்கை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் விற்கிறேன்னு தெரியாமல் நிறைய பேர் தடுமாறிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிற மாதிரிங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுற கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வார வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க பாக்கு ஏலம் நடக்குதுங்க. இந்த மண்டி எங்கே இருக்குன்னா லா கள்ளிப்பட்டி பிரிவு பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கு பழம் வந்துங்க ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபா ஐம்பது காசு வரைக்கும், நாட்டு பாக்குங்க ஒரு கிலோ தொண்ணூத்தொம்பது ரூபா ஐம்பது காசு வரைக்கும், காய்ந்த பாக்கு காய்ங்க, அதாவது வறண்ட பாக்கு காய் இருக்குல்லங்க, அந்த காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த பொன்னான வாய்ப்பை வந்துங்க விவசாயிகள், பாக்கு சாகுபடி விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி பாக்கு சாகுபடி விவசாயிகள் வந்துங்க ஒரு ஏக்கர் பாக்கு சாகுபடி பண்ணுறதுக்கு வருஷம் எவ்வளோ செலவாகுது, ஒரு வருஷத்துக்கு பாக்கு எவ்வளோ மகசூல் கிடைக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.